ஸோ ஏப்ரல் மந்த் அப்படின்றது பார்க்கும்போது தி லவர்ஸ் அப்படின்றது ஆர்கேஞ்சல் ரஃபேல் வந்து வந்திருக்காங்க.
Lovers, 6 of Ariel. First எடுத்தோடனே உங்களுக்கு 3 ஆஃப் ஏரியல் வந்துட்டாங்க. இப்போ 6 ஆஃப் ஏரியல்.
ஆமாம், 6 ஆஃப் ஏரியல் அப்படின்றது வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து மார்ச் மந்த்துக்கு வந்து,
மார்ச் மந்த்க்கு
ஸோ மார்ச் மந்த்துக்கு வந்து என்ன மெசேஜ்னா 8 of Michael, angel Michael வந்து அவங்க மெசேஜ் கொடுக்குறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க? You can be free, make a courageous choice to change your situation, not seeing things clearly. So as usual அவங்க சொன்ன மாதிரியே நம்ம வந்து ஜான்வரிலையும் பிப்ரவரிலையும் நமக்கு என்ன வந்திருக்கு, நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது செய்யணும், அது தயங்கக்கூடாதுன்றது கிளியராக மெசேஜ் கொடுக்குறாங்க.
அது செய்யணும்.
ஸோ அதே மாதிரி you can be ஃப்ரீன்றதும் இதுலேயே வந்து மார்ச்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. கரேஜியஸ் சாய்ஸஸ் வந்து நம்ம எடுக்கிறதுல யோசிக்கவே கூடாது. அதை வந்து ஒரு சுச்சுவேஷன் சரியாக இல்லை ஏதோ ஒரு இது வந்து சேலஞ்சிங்காக இருக்குன்னா நம்ம கட்டாயமாக நம்மளே நம்ம செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி நம்ம ஒரு கரேஜியஸ் ஆக்ஷன் வந்து எடுக்கணும்.
எடுத்துக்கணும்.
ஸோ அதை எடுக்காமல் இருந்தால் அப்போ வந்து அதோடைய பலன்கள் வந்து எதுவுமே வராத அப்படியே வந்து ஸ்டாக்னண்ட் ஆகிடலாம். எடுக்கிறது மூலியமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்க முடியும். ஸோ அதுதான் ஏஞ்சல் வந்து சொல்கிறாங்க. எல்லாமே வந்து நீங்கள் செய்கிற ஆக்ஷன்ஸ்லேயே இருக்கிறத வந்து நம்ம ஒரு கரேஜியஸான ஒரு மூமெண்ட்டை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு அதை யோசிக்காமல் இருக்கணும் அப்படின்றது அது சொல்கிறாங்க.
வெரி நைஸ். இவங்களுக்கு உண்டான கலர் இமேஜஸ் மேம்?
கலர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் வந்து ப்ளூ கலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ட்ரெஸ் கோட்லேருந்து எல்லாமே வந்து லைட் பர்பிள், பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது, ப்ளூ மெயினாக வந்து ப்ளூ வந்து வந்து அணிஞ்சிக்கலாம்.
ப்ளூ
ஸோ அதே நேரத்தில் அவங்க வந்து ஏதாவது இமேஜஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் இதில் இப்போ இவங்கள வந்து மைக்கேல் ஏஞ்சலோடைய இதே இமேஜை கூட அவங்க எடுத்து வச்சுக்கலாம்.
அவங்க வச்சுக்கலாம்.
ஆமாம்.
இப்போ ஏப்ரல் மந்த்துக்கு வந்து நம்ம பார்ப்போம்.
ஏப்ரல்.
ஸோ ஏப்ரல் மந்த் அப்படின்றது பார்க்கும்போது தி லவர்ஸ் அப்படின்றது ஆர்கேஞ்சல் ரஃபேல் வந்து வந்திருக்காங்க.
லவ்வர்ஸ்.
ஸோ the lovers அப்படின்னா make choices from your heart, deeply emotional commitments, the power of love. So இதிலே வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாமே முன்னாடிலேருந்து சொன்னதே பார்த்தீங்கன்னா ஒரு உங்களோட ஹார்ட்டை வந்து ஓப்பனாக வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதில் செயல்படுத்துங்க அப்படின்றத நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
ஸோ அதே நேரத்தில் இப்போ கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க அந்த டைம் வந்து இந்த மந்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது நல்ல விஷயமா வந்து சேர்ந்து வரலாம்.
செய்யணும்.
அதே இதில் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறாங்க, அந்த டைம் அந்த இதில் இருக்கிறவங்களுக்கு எமோஷ்னலாக வந்து அவங்களுக்கான சில கமிட்மெண்ட்ஸில் வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கான இதுவும் வந்து அவங்களுக்கு விஷயங்களும் நடக்க முடியும்.
விஷயங்களும் பண்ணுவாங்க.
ஸோ இதில் முக்கியமாக வந்து பவர் ஆஃப் லவ் அப்படின்னாவே இது ஒரு தனிப்பட்ட விஷயன்றதை நம்ம எடுத்துக்கக்கூடாது. எல்லார்கிட்டையுமே ஓப்பனாக நம்ம வந்து ஒரு அன்போடு வந்து செயல்படணும் அப்படின்றத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ பாபாவுடைய சாய்பாபாவுடைய இது என்ன சொல்கிறது, அன்பை வந்து அன்பாக இருக்கணும், உண்மையான அன்போடு இருக்கணும்.
ம். ம்.
அதாவது எதுலேயுமே வந்து ஒரு எதிர்பார்ப்பான ஒரு ஏதோ இது இது செஞ்சால் இது நடக்கும், இது நடக்கணும் அப்படின்ற ஒரு இதுலேயே இருக்கவே கூடாது. அன்கண்டிஷனலாக இருக்கணுன்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது அந்த நம்மளுடைய அன்பு வந்து மேலோங்கும் போது நம்ம பிரபஞ்சத்தோட ஒன்று இருப்போம், நமக்கான விஷயம் நமக்கும் நடக்கும், நம்ம மூலியமாக மற்றவங்களுக்கும் நம்ம வந்து நடத்த முடியும்.
Very nice. நிச்சயமா. அவங்களுக்கு உண்டான கலரும் தென் இமேஜஸ் மேம்.
கலர்ஸ் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி க்ரீன் இருக்குது, பர்பிள் இருக்குது, இந்த மாதிரியான கலர்ஸை வந்து அவங்க வேர் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே எல்லாமே அட்ராக்டிவ் கலரா, ப்ராஸ்பரிட்டி கலரா தான் வருது.
ஆமாம், ப்ராஸ்பர்ட்டி பர்பிள், க்ரீன், ப்ளூ இந்த மாதிரி கலர்ஸை வந்து வேர் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே கரெக்டா இருக்கு மேம்.
இப்போ மேக்கான
ஆமா மேம்.
மே மந்த்துக்கான ஏஞ்சல் யாருன்னு பார்ப்போம். Ace of Raphael.
Very nice.
Okay, so ace of Raphael angel வந்து உங்களுக்கு மே மந்த் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க உங்களுக்கான வழி எல்லா விதத்துக்கான தேவைகளுக்கும் வந்து வழி நடத்துவாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, a positive new emotional experience, fulfilling romantic relationships, deep and lasting spiritual insights.
ம்.
So எல்லாமே இதை பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு உரியவங்களுக்கு லவ் சம்மந்தப்பட்டவும்
எல்லாமே லவ் சம்பந்தமா தான் வராங்க. பாருங்க, இதுல வந்து லவ்வர் கார்டு வந்துச்சு.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு 8 ஆஃப் மைக்கேல், அவங்களும் லவ்வரோட தான் இருக்காரு.
ஸோ எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான எமோஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நடக்கும் அப்படின்றத அவங்களுக்கு வந்து சொல்கிறாங்க.
Very nice.
ஸோ என்னன்னா இப்போ அதே மாதிரி ஃபுல்ஃபில்லிங் ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்ஸும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆமாம். ஸோ இப்போ வந்து கல்யாணம் ஆகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, இல்லை லவ்விங் இதில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக அமையும்.
ம். ம். அப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்தாலும் இந்த பீரியட்ல வந்து ஒன்று சேர்ந்து அவங்களும் ஹாப்பியா இருப்பாங்க.
சேர்த்துக்கலாம். ஆமாம், deep and lasting spiritual insights வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறதுனா, ஒரு ஸ்பிரிச்சுவல் இன்சைட்ஸுன்றது வந்து ஈஸியாக வந்து கிடைக்காது.
Very nice.
ஸோ அதுக்கு வந்து ஒரு டீப் அவேர்னஸ் இருக்கணும். ஸோ அந்த டீப் அவேர்னஸும் வந்து இந்த மந்த் ஆஃப் மேல வந்து ஏஸ் ஆஃப் ரஃபேல் ஏஞ்சல் வந்து கூட இருந்து அவங்க உறுதுணையாக அவங்க வந்து வழி நடத்துவாங்கன்றதை கிளியராக சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. நிச்சயமாக.
ஓகேங்களா? ஸோ இவங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு உங்கள் வேலட்லேயோ இல்லை உங்களுக்கு இது ஒரு பிரிண்ட் எடுத்து நீங்கள் வச்சுக்க முடியும்னாலும் நீங்கள் இவங்களை வந்து வச்சுட்டு வழிபடலாம். ஸோ இவங்களுக்கான கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து green colour and light purple colour, light.
கண்டிப்பா. Very nice. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு அந்த கிரீன்.
ஆமாம். ஸோ அது மாதிரி லைட்டு ஸ்கை ப்ளூ கலர் அந்த மாதிரி வந்து ப்ளூ கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா.
இப்போ ஜூன் மந்த்துக்கு பார்ப்போம்.
ஜூனுக்கு
ஜூன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 6 ஆஃப் ஏரியல்.
6 ஆஃப் ஏரியல். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு 3 ஆஃப் ஏரியல் வந்துருந்தாங்க. இப்போ 6 of Ariel.
ஆமாம், 6 of Ariel அப்படின்றது வந்திருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, ஏஞ்சல் ஏரியல் என்ன சொல்கிறாங்கன்னா, material needs get fulfilled in magical and unexpected ways.
Wow,
சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. Acts of kindness, giving or receiving with a grateful heart.
very nice, very nice.
சூப்பராக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா?
So
ஸோ இவங்களும் வந்து என்ன சொல்ல வராங்க, தெளிவாக வந்து அன்பை வந்து வெளிப்படுத்துறதுலையும் கைண்ட்னஸோடு இருக்கிறதுலையும் தான் முக்கியமாக.
அன்பு. ஆமா, அதுவும் ஒரு மேஜிக்கல் விஷயம் வந்து உங்களுக்கு ஹேப்பன் ஆகும் இந்த பீரியட்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அந்த பீரியடில் அதாவது மெட்டீரியலான விஷயம் ஏதாவது வந்து ஒன்று வாங்கணும், ஒன்று வந்து
ஆமா. உலகியல் சம்பந்தமா, உலகியல் வாழ்க்கைகள் சம்பந்தமா.
வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு மெட்டீரியல் இதில் ஒரு நீடு வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு மேஜிக்கல் வே வழியாவோ இல்லை அன்எக்ஸ்பெக்டட் வே வழியாவோ அது வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்றது ஏரியல் வந்து அவங்க சொல்கிறாங்க.
ஆமா. கார். நிச்சயமா கொடுக்குறாங்க.
இதில் முக்கியமாக giving or receiving with a grateful heart வந்து சொல்கிறாங்க.
அதுதான் முக்கியம்.
ஸோ நம்ம வந்து ஆமாம், நம்ம எப்போன்னா தானம் பண்ணுறோம் எது பண்ணுறோம்னாலுமே நம்ம வந்து அதுக்கு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்றது நினச்சிட்டு ஒரு கிரேட்ஃபுல்லாக கிராட்டிடியூடாக இருக்கணும்.
கிராட்டிடியூடு. ஆமா,
அதே நேரத்தில் நமக்கு யாராவது உதவி செய்கிறதுக்கு வந்தாலோ செஞ்சாலோ அதுக்கும் நம்ம வந்து கிராட்டிடியூடாக இருக்கணும்.
ரொம்பவே.
ஸோ அதனால தான் giving and receiving both the சைட்ஸும் நம்ம வந்து அந்த கிரேட்ஃபுல்னஸோடு இருக்கணும் அப்படின்றத கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியே சொல்லிட்டாங்க ஏஞ்சல் ஏரியல். ஓகேங்களா?
இவங்களுக்கு உண்டான கலர் இந்த மந்த்துக்கு மேம்
ஸோ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக பிங்க் கலரு, ஆமாம், ஆரஞ்சு அண்ட் then green, ப்ராஸ்பரிட்டிக்கு ஒன்று நடக்கணும்னாவே க்ரீனு.
பிங்க் கலர்லயே இருக்காங்க. ப்ராஸ்பெட்டிக் என்னவோ என்ன எல்லாமே இருக்கு அதுல.
ஆமாம், ஸோ அந்த லெவலில் இந்த கலர்ஸ்லாம் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஏஞ்சல் ஏரியலுடைய கலர்ஸ்.
நிச்சயமா.
இப்போ ஜூலை மந்த்துக்கானது பார்ப்போம்.